தேவனுடைய அன்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்துல ஏசாயா புத்தகம் 43ஆம் அதிகாரம் முதலாவது வார்த்தை, இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவர். இங்கே ஒரு அழகான காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறத நம்மளால பார்க்க முடியும். முதலாவது யாக்கோபே. யாக்கோபு யார் என்று நமக்கு தெரியும். அவர் திருடன், எத்தன், ஏமாற்றுகிறவர், தன்னுடைய சொந்த தகப்பனையும் அண்ணனையும் ஏமாற்றினவர், ஊரு விட்டு ஊரு பயந்து ஓடினவர், உயிருக்கு பயந்து ஓடினவர், இப்படி பல காரியங்கள் உண்டு. ஆனா அப்படிப்பட்ட யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர் தேவனாகிய கர்த்தர் அண்ட சராசரம் அனைத்தையும் சிருஷ்டித்தவராய் இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் படைச்சிருக்கார். அவர் படைக்காத ஒண்ணுமே கிடையாது. அவர் எல்லாமே தன்னுடைய வார்த்தையால படைத்தார். மனுக்குலத்தை தன்னுடைய சாயலிலே அவர் மண்ணிலிருந்து உருவாக்கினார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவருடைய நாசியில் இருக்கிற ஜீவ சுவாசத்தை கொடுத்து நம்மளுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார். அப்படி உருவாக்கப்பட்டிருக்கிற நம்ம பார்த்து சொல்றாரு, நான் உன்னை படைத்தேன், நான் உன்னை சிருஷ்டித்தவர் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். தேவ பிள்ளையே, உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை படைத்தவர். நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்க எந்த வேலை அழகா இருக்கலாம், அழகு குறைவா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், அல்லது வெள்ளையா இருக்கலாம், குண்டா இருக்கலாம், ஒல்லியா இருக்கலாம். உங்களை சிருஷ்டித்தவர் ஆண்டவராகிய கர்த்தர். இரண்டாவதாக வார்த்தை என்னை மிகவும் தொட்டது. இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர். கர்த்தர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். எப்படி உருவாக்கினார்? தாயின் கருவிலே குழந்தை உருவாக்குற போது ஒரு கசகசா விதையினுடைய அளவுதான் ஆரம்ப கட்டங்கள்ல இருக்கும். போக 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 10 மாதங்கள் அல்லது 9 மாதங்கள் பூரணம் அடைகிற போது முழு சரீரமும் வளர்ச்சி அடைந்து உடல் உறுப்புகள் எல்லாம் வளர்ச்சி அடைந்து அந்த குழந்தை முழுமையாக பிறக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். நம்மளுடைய கர்ப்பத்துக்குள்ள வச்சது மட்டும் இல்லை, நம்மளை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்மளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட உருவாக்குகிற கர்த்தர் சொல்கிறாரே, நீ பயப்படாத, உன்னை மீட்டுக் கொண்டேன். எப்படி அவர் உருவாக்கினார்? எனக்கு பின்னால் ஒரு பிளேடு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது ஒரு பெரிய சைஸ் பிளேடு. இது கல்லுகளை எல்லாம் கட் பண்ணி கிரானைட்டாக கடப்பாக்கல்லாக அதை எடுக்கிறாங்க. இதை பல விதங்கள்ல யூஸ் பண்றாங்க. வீட்டு அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்துறாங்க, இன்னும் பல காரணங்களுக்காக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா அதனுடைய ப்ராசஸை நாங்க பாக்குற போது மிகவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பிளேடு தண்ணியோட வச்சு சுத்த வச்சு அது ஓடுகிற போது அது கல்லை அறுத்து அதுக்கு தேவையான நமக்கு தேவையான ஷேப்பை அவங்க என்ன விதத்துல எதிர்பார்க்கறாங்களோ அந்த ஆப்ரேட்டர் எதிர்பார்க்கறது போல அவங்க கரெக்டா உருவாக்கி வெட்டி எடுக்கிறாங்க.
கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்றாரு, தன்னுடைய கரத்துல பயன்படுகிற பாத்திரமா உங்களை உருவாக்குறதுக்காக அவர் பல்வேறு முயற்சிகளை வழியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ, கர்த்தர் எப்படி உங்களை உருவாக்க வேண்டும் என தீர்மானித்திருக்கிறாரோ நிச்சயமாகவே அப்படியே உருவாக்கி அருளுவார். அதற்கு நம்மளை விட்டு கொடுப்போம், அதற்கு நம்மளை வணைந்து கொடுப்போம். எப்படி ஒரு களிமண் குயவனுடைய கரத்துல விட்டு கொடுக்கிறதோ அது போல நம்ம தேவனுடைய கரத்துல விட்டு கொடுப்போம். எப்பொழுதுமே ஒரு வெள்ளை நிற பேப்பர்ல முழுமையான காரியங்களை எல்லாம் எடுத்து A to Z எழுதி 1 2 3 4 போட்டு கடைசியா கையெழுத்து போட்டு அப்புறம் போடுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கிற பழக்கத்தை விட்டுட்டு கடைசியா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வெறும் வெள்ளை பேப்பரை கொடுத்து இதுல நான் கையெழுத்து போட்டு கொடுக்கிறேன், உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமா இருக்கோ அப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய விருப்பத்துக்கு நம்மளை விட்டு கொடுப்போம்னா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக. நிச்சயமாகவே கர்த்தர் இப்படிப்பட்ட வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். ஒரு அடகு கடையில கொண்டு போய் நகையை வச்சுக்கிட்டு அது பல மாதங்கள் கழிச்சு அந்த நகை முங்கி போகுது. எங்கிட்ட இருக்கிறதே 1 பவுன் தான், 2 பவுன் தான், அல்லது எங்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பொருள் தான், இது முங்கி போகுதுங்கிற வேதனை வருத்தம் யாருக்கு இருக்குதோ அவர்களுக்கு நல்லாவே புரியும். மீட்டுக் கொள்வதனுடைய அர்த்தம் என்ன, மீட்டுக் கொள்வதனுடைய அதனுடைய வழி என்ன என்பது அவங்களுக்கு தெரியும். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை என்னையும் சாத்தானுடைய பிடியிலிருந்து நரகத்துக்கு போக வேண்டிய நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு வருவதற்காக தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். மீட்டுக் கொண்டது மட்டுமல்ல, அவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். கூட்டத்துல கூட்டமா 10ஓட 11 நம்மளை அழைச்சிட்டு போகல, பேர் சொல்லி தனிப்பட்ட முறையில நம்மளை தெரிந்து உள்ளங்கையில வரைந்து அழகு பார்த்து நம்மளை உருவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய சித்தத்துக்காக நம்ம பயன்படுவோம், அவருக்காக பயன்படுவோம். முழுமையா நம்மளை அவருடைய கரங்களை விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்முடைய கரத்திலே வணைந்து கொடுக்கிற கருவியாக, பாத்திரமாக, மண்ணாக இந்த தினத்துல எங்களை விட்டு கொடுக்கிறோம். எங்களை உருவாக்குகிற கர்த்தர், படைத்தவர் மட்டுமல்ல, நீர் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து எங்களை உருவாக்குவதற்கு, உருவாவதற்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்க எங்களை பயன்படுத்துவீராக. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அப்படிப்பட்ட சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து, ஆண்டவரே பயப்படாமல் இருக்க எங்களை மீட்டுக் கொண்ட கர்த்தர், பேர் சொல்லி அழைத்த கர்த்தர் எங்களோடு கூட இருக்கு என்கிற விசுவாசத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டுங்க. தொடர்ந்து வழிநடத்துங்க. கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருப்பதாக. இப்ப இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் பரலோக பிதாவே. ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக.